சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவர்களது காளை. அவுக்கலாம்.
பார்த்து ஒன்னும் அவசரம் இல்ல, நிதானமா வருங்க. தற்சமயம் இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் கொண்டுள்ள காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டி சேர்ந்த சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாடு பெரிய நாயம்மன் குழு வீரர்கள். இதனைத் தொடர்ந்து களமிறக்கப்பட வேண்டிய காலை சிவகங்கை மாவட்டம் சிவல்கண்மாய் தாண்டிக்கண்மாய் தர்ம முனீஸ்வரர் கோயில் காலை. அந்த காலை அடக்குவதற்கு கருங்காலக்குடியை சேர்ந்த SSV நண்பர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். தற்சமயம் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றியம். தம்பி நிதானம், ஒன்னும் அவசரம் இல்லாதே, ஒன்னும் அவசரப்படாதே, நிதானமா விளையாடுங்க. வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற வெள்ளலூர் நாட்டிற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற கன்னிமார்பட்டியை சேர்ந்த சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவரது காலை. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசுத்தை வென்று என்ற ஒரே நோக்கத்தோடு வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற பனங்குடி நாட்டைச் சேர்ந்த ஸ்ரீ பெரிய நாயகம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? அண்ணே, இதுல முன்னாடி நிக்கிற கொஞ்சம் அமைதியா. பரிசுத்தை பெறுவதற்கு வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றியம் முடிக்கலை கிராமத்தில் அருள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீ காருட ஐயனார் கோவில் மற்றும் ஸ்ரீ முனீஸ்வரர் ஆலயத்தினுடைய புரவி எடுப்பு விழாவை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. இந்த வடமாடு திருவிழாவிலே இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் கொண்டுள்ள காலை வெள்ளலூர் நாட்டிற்கு சென்றடமெல்லாம் காலை. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசுத்தை சிவகங்கை மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற பனங்குடி நாட்டைச் சேர்ந்த பெரிய நாயகம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
தயவுசெய்து மருத்துவ குழு இருக்கிற இடத்துல யாரும் இருக்காது, தயவுசெய்து ரசிகர்கள் வெளியே வந்துருங்க. மருத்துவ குழு மெடிக்கல் டீம் இருக்க டீம் இடத்துல முப்பது எல்லாரும் வெளியே வந்துருங்க தயவுசெய்து.
பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பாத்திரம் மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டை சேர்ந்த கன்னிமார்பட்டியை சேர்ந்த தம்பி, இந்த மெடிக்கல் டீமுக்கு நிற்கிறது யாரு? எல்லாரும் வெளியே போங்க. யாருப்பா உங்களுக்கு என்ன வேணும்? வெளியே போயிருங்க. அண்ணே கமிட்டி கொஞ்சம் பாருங்கண்ணே. அங்கே உள்ள யாரும் நிக்க விடாதீங்க, பேச்சு குத்துனவங்க அதை வெளியே ஏத்துங்கண்ணே. தயவுசெய்து அங்கே யாரும் அனுமதி இல்ல. இங்கிட்டு வந்துருங்கப்பா. பெண்கள்லாம் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள இடத்துக்கு வந்துருங்க. இங்கிட்டு வலது பக்கத்துல வந்துருங்க. பரிசு பெறுவதற்கு காளையின் உரிமையாளர் கன்னிமார் வெட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, வெள்ளலூர் நாடு மணங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றியம் முடிக்கரை கிராமத்தில் அருள் வாழ்த்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ காருடை ஐயனார் கோவில் மற்றும் ஸ்ரீ முனீஸ்வரர் ஆலயத்தினுடைய புரவி எடுப்பு விழாவை முன்னிட்டு சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, பனங்குடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, கன்னிமார் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, பனங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்தபடியாக களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவல்கண்மாய் தாண்டிக்கண்மாய் தர்ம முனீஸ்வரர் கோயில் காலை. அந்த காலை அடக்குவதற்கு கருங்காலக்குடியை சேர்ந்த எஸ்.எஸ். நண்பர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு உங்களோடு அழைக்கப்படுகிறார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. மாடு களமிறக்கப்பட்ட 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. மாடு களமிறக்கப்பட்ட 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுக் கொள்கிறோம். பரிசுத்தை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டை சேர்ந்த கன்னிமார் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? பாலகிருஷ்ணன் அவர்கள் சார்பாக மிக சிறப்பாக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கின்ற வேளை வெள்ளலூர் நாடு என்றாலே கன்னிமார்பட்டி என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற தம்பி சாப்பாடு வாங்கிருங்க. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற வெள்ளலூர் நாட்டைச் சேர்ந்த கன்னிமார்படியை சேர்ந்த சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவரது காலை. தம்பி தம்பி எல்லாருக்கும் கொடுக்கணும். நீங்க சொல்ற தம்பி எல்லாருக்கும் கொடுக்கணும். பரிசுத்தை பெறுவதற்கு காளையின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு சென்றிடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற வெள்ளலூர் நாட்டைச் சேர்ந்த கன்னிமார்பட்டியை சேர்ந்த சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவரது காளை. அந்த காளை எப்படியும் பிடித்து பரிசுத்தை வென்றே தருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு பனங்குடி நாட்டிற்கு சென்றிடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற பனங்குடி நாட்டைச் சேர்ந்த பெரிய நாயகம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு காலை சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பாத்துருவோம் போட்டினா இதுலயா போட்டி? இதற்கு அடுத்தபடியாக களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவல் கண்மாய் தாண்டி கண்மாய் தர்ம முனீஸ்வரர் கோயில் காளையை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காலை அடக்குவதற்கு கருங்காலக்குடியை சேர்ந்த எஸ்எஸ்வி நண்பர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றியம் முடிக்கரை கிராமத்தில் அருள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீ காருடைய ஐயனார் கோவில் மற்றும் முனீஸ்வரர் ஆலயத்தினுடைய புரவியெடுப்பு விழாவை முன்னிட்டு மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை வெள்ளலூர் நாட்டைச் சேர்ந்த கன்னிமார்படியை சேர்ந்த சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசுத்தை வென்றே தருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு பனங்குடி நாட்டைச் சேர்ந்த பெரிய நாயகம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுல போட்டி எங்க பாத்துருவா?
பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கன்று தனி சிறப்பை பெற்ற வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற கன்னிமார்படி சேர்ந்த சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவரது காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்து நாங்களும் சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்றோம் என்று ஒரே நோக்கத்தோடு பனங்குடி நாட்டைச் சேர்ந்த பெரிய நாயம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதனைத் தொடர்ந்து களம் காண வேண்டிய சிவல் கண்மாய் தாண்டி கண்மாய் தர்ம முனீஸ்வரர் கோயில் காளை. அந்த காளையை அடக்குவதற்கு கருங்காலக்குடி SSV நண்பர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா?
பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன. பரிசுத்தை வெல்வதற்கு வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திட கன்னிமார்பட்டி சின்ன தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவர்களது காலை கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கின்றது. மாட்டினுடைய காலை களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. காலை களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்து என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். பரிசு தொகை வெல்வதற்கு வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டியை சேர்ந்த சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவர்களது சிறப்பான காலை. அந்த காலை எப்படி மடக்கியே வீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாடு பனங்குடி ஸ்ரீ பெரிய நாயம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசு தொகையை வெல்வதற்கு சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா, அடங்க மறுக்கின்ற ஒற்றை காளையா, அடக்க துடிக்கின்ற 9 காளை சேர்த்திடவா? போட்டினா இதுலையா போட்டி? எங்க பாத்துறோம்? வெள்ளலூர் நாடா பனங்குடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா, வெல்வது காளையா காளையர்களா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சிவகங்கை மாவட்டம் காளையர்கள் ஒன்றியம் முடிக்கரை கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீகாருடைய ஐயனார் மற்றும் ஸ்ரீ முனீஸ்வரர் ஆலய துறையிட புலவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவில் தற்சமயம் கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டியை சேர்ந்த சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவர்களது சிறப்பான காலை.
உட்காரக்கூடாது வீரர்கள், அன்பான வேண்டுகோள், உட்காரக்கூடாது, ஜம்ப் பண்ணக்கூடாது. பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன. போட்டினா இதுலையா போட்டி? அடங்க மறுக்கின்ற ஒற்றை காளையா அடக்க துடிக்கின்ற 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளை தட்டி சென்ற கன்னிமார்பட்டியை சேர்ந்த சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவர்களது சிறப்பான காளை. அந்த காளையை நாங்கள் எப்படி பிடித்து பரிசை வெல்வோம், வென்று செல்லும் என்ற ஒரே நோக்கத்தோடு வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற பனங்குடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திட ஸ்ரீ பெரிய நாயம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். செவல்கமாய் தாண்டிக்கமாய் தர்ம முனீஸ்வர கோவில் காளையை வாடி வாசலுக்கு கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கின்றார். அந்த காளையை அடக்கக்கூடிய வீரர்கள் கருங்காலக்குடி எஸ்எஸ்சி நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றார். பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தை வெல்வது ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வெள்ளலூர் நாடு பனங்குடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டியை சேர்ந்த சின்ன தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவர்களது காளை மிக துடிப்புடன் கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காளையை நாங்கள் எப்படி பிடித்து வெல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு பனங்குடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திட ஸ்ரீ பெரிய நாயம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசு தொகை வெல்வதற்கு காளையா காளையர்களா, சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இவ்வளவு நாள் வேலை பிடிச்சுக்க, பக்கத்தில் வந்தால் பந்தாடுவேன் என்று கம்பீரமான தோற்றத்தோடு மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கக்கூடிய சிறப்பான காளை வெள்ளலூர் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற கன்னிமார்பட்டி சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவர்களது சிறப்பான காளை. அந்த காளையை நாங்கள் எப்படி மடக்கி வெல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு பனங்குடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திட ஸ்ரீ பெரிய நாயம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கையட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், ஆரவாரம் செய்யுங்கள். வெள்ளலூர் நாடா பனங்குடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? போட்டினா இதுலையா போட்டி? வாங்க பாத்துருவோம். உற்சாகப்படுத்துங்கள், கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், ஆரவாரம் செய்யுங்கள். காளையா காளையர்களா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சிவகங்கை மாவட்டம்
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்கள். பரிசு பெறுவதற்கு கன்னிமார் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, பனங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசு பெறுவதற்கு பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற வெள்ளலூர் நாட்டைச் சேர்ந்த கன்னிமார்பட்டியைச் சேர்ந்த சின்னத்தம்பி அவரது காளை கம்பீரமான தோற்று. அண்ணே முன்னாடி நிற்கிறாங்க, வாங்க, பின்னாடி வாங்க அண்ணே, பின்னாடி வந்துருங்க. பரிசு இருக்க இருக்க உள்ள கிரவுண்டுக்குள்ள போயிடக்கூடாது. பரிசு பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வெள்ளலூர் நாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற கன்னிமார்பேட்டையை சேர்ந்த சின்னத்தம்பி அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, பனங்குடி நாட்டை சேர்ந்த பெரிய நாயம்மன் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசு தொகைகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. எல்லாரும் ஜோரா அவர்கள் விசில் அடிச்சு உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்க. சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டை சேர்ந்த கன்னிமா தம்பி வாழ ஒரு ஆளு கன்னிமார் தம்பி உள்ள விழுந்துடக்கூடாது. பரிசு தொகை பெறுவதற்கு காளையின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலயா போட்டி எங்க பாத்துருவா? பரிசு தொகைகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு வெள்ளலூர் நாட்டை சேர்ந்த கன்னிமார் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாட்டை சேர்ந்த பெரிய நாயம்மன் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலயா போட்டி? சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றியம் முடிக்கரை கிராமத்திலே அருள்வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடங்க. பரிசு பெறுவதற்கு காளையா காளையர்களா? வெள்ளலூர் நாட்டை சேர்ந்த கன்னிமார் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, பனங்குடி நாட்டை சேர்ந்த பெரிய நாயம்மன் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு அண்ணே திருஞான இங்கிட்டு வந்துருங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க. பரிசு பெறுவதற்கு காளையின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, காளை வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடா? எல்லாரும் இருக்க ஜோர விசில் எடுத்து கை தட்டுங்க. போட்டினா இதுலையா போட்டி? பரிசு தொகைகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பனங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா, காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? பனங்குடி பெரிய நாயகன் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. 17 நிமிடங்கள் 45 வினாடிகள். மிக சிறப்பாக விளையாடிய.